இல்லை எனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சான்னு கேட்குறேன். ரைட். அடுத்து, ஏற்றுக்கொள்ளாதவன் ஏற்றுக்கொண்டவன் கனமடைவான், ஏற்றுக்கொள்ளாதவன் கனவீனம் அடைவான். ரெண்டே வாரம் சொல்லி முடிக்கிறேன். Honoured by man and honoured by God. அதில் போடுவாங்க, ரெண்டு வார்த்தை போடுறேன். அதாவது தேவனால் கனம் பெறுவான், மனிதனால் கனம் பெறுவான். தேவனாலும் செழிப்பான், உலக பிரகாரம் செழிப்பான். என்ரிச்னா தெரியுமா? என்ரிச்னா செழிப்பு, வளர்ச்சி. இப்படிப்பட்டவனை தேவன் கனம் பண்ணுவார், உலகம் கனம் பண்ணும். இந்த செய்தியை அடுத்த வாரம் தொடர்ந்து பேசுவேன், கேளுங்கள், ஜெபிப்போம். கவனிங்க, ஆனர்ட், ஆனர்னா கனம், என்ரிச்னா செழிப்பு. ஸோ மனிதனாலும் கனம் பண்ணப்படுவோம், தேவனாலும் கனம் பண்ணப்படுவோம். அவன் சொல்றீங்களா? ஒரு மோகன்சியா இருக்கட்டும், ஒரு ஃபாதராக இருக்கட்டும், ஒரு டிஜிஸாக இருக்கட்டும், மனிதனால் கனம் பண்ணப்படுகிறார்கள், தேவனும் கனம் பண்ணுகிறார். டாக்டர் பில்லி கிரகாம் அமெரிக்க ஜனாதிபதியால் கனம் பண்ணப்படுகிற ஒருவர். யோசித்து பாருங்க. அப்போ கீழ்ப்படிந்தா உலகமும் கனம் பண்ணும், பரலோகம் கனம் பண்ணும், நம்முடைய பிள்ளைகளே கனம் பண்ணும், உங்கள் பாஸ்டர் கனம் பண்ணுவார். யாரை? காணிக்கை கொடுக்கிறவனை பரலோகம் கனம் பண்ணும். Man and God. அது மட்டுமல்ல, not only honoured but all enrichment. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்கும், உங்களுக்கே தெரியாது. உங்கள் ஜபத்தில் வளர்ச்சி இருக்கும், உங்கள் வார்த்தையில் வளர்ச்சி இருக்கும், உங்கள் பேச்சில் வளர்ச்சி இருக்கும், உங்கள் கேரக்டர் வளர்ச்சி இருக்கும். நீங்கள் பேசினாலே ஜனங்க பார்ப்பாங்க, இன்னும் அழகாக பேசுகிறாங்க, இன்னும் ஆழமாக பேசுகிறாங்க. ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. இந்த வாழ்க்கையில் என் கனத்தையும் மேன்மையும் வைத்திருக்கிறீர். அந்த கனத்துக்கும் மேன்மைக்கும் சொந்தக்காரர்களை எங்களை மாற்றும். கனமடைவான். எஸ் லார்ட். ஆண்டவரே, உண்மை உள்ளவன் ஔஷதம். நாங்கள் அநேகருக்கு ஒரு ஆரோக்கியமாய், பலன் கொடுக்கிறவர்களாய், நம்பிக்கை கொடுக்கிறவர்களாய், அநேகருக்கு நாங்கள் ஒரு டானிக்காக, ஒரு மெடிசனாக எங்களை மாற்றும். எங்கள் பேச்சு, எங்களுடைய வாழ்க்கை, எங்கள் நடைமுறை காரியங்கள் எல்லாமே let it be a medicine. விஷமாக அல்ல, ஔஷதமாக எங்களை மாற்றும். நீ நிறைய பேர் விஷமாக இருக்கிறாங்க, விஷமாக இருக்கிறவங்களை மருந்தாக மாற்றுங்க ஆண்டவரே. ஜீவன் பெறட்டும். எஸ் லார்ட். கனமடைவான். இந்த செய்தியை கேட்க ஒவ்வொருவரும் கீழ்ப்படுகிற ஒரு ஆவி, ஏற்றுக்கொள்ளுகிற ஆவி, அர்ப்பணிக்கிற ஆவியை தாங்க. Let it let them honoured by God and honoured by man. மனிதனாலும் கனம் பெறணும், தேவனாலும் கனம் பெறணும். Not only honoured but also enrichment. மிகப்பெரிய செழிப்பையும் வளர்ச்சியும் கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.